கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே பள்ளியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் நியூஸ் செவன் தமிழ் முன்னெடுத்துள்ள வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர்கள் என்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது. வில்வக்குளம் அக்ஷரா வித்யா மந்திர் பள்ளியில் மகளிர் தினத்தையொட்டி சூப்பர் மம்மி என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பள்ளி குழும தலைவர் சிலம்பு செல்வன் பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக பெண்களுக்கு கணவர் மற்றும் குழந்தைகள் வளையல் அணிந்து ரோஜாப்பூ கொடுத்து மகிழ்ந்தனர். இறுதியாக நிர்வாக இயக்குனர் மனோபாலன் தலைமையில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் நியூஸ் செவன் தமிழ் முன்னெடுத்துள்ள வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர்கள் எனும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
இனம், மொழி, ஜாதி எவ்வித தூண்டுதலுக்கும் வாக்களிப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
இனம், மொழி என்று எவ்விலும் வாக்களிப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
இந்திய குடிமகனாகிய நான்
இந்திய குடிமகனாகிய நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன்.
நம் நாட்டின் ஜனநாயகத்தின் இந்திய ஜனநாயகத்தின் மாண்பை காப்பதே என் உரிமை
வாக்களிப்பதே என் உரிமை, என் ஜனநாயக உரிமையை.
மற்றும்
நமது அக்ஷரா வித்யா மந்திர் பள்ளியில இந்த மார்ச் எட்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு மிக கோலாகலமாக மகளிர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதன் முறையாக நார்மல் மாம்ஸை சூப்பர் மாம்ஸா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எய்ம்ல இங்க ஒரு பெரிய ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலுக்கு மேற்பட்ட பெற்றோர்கள் அவங்க வீட்டுல இருந்து செய்யக்கூடிய உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை எடுத்துட்டு வந்து இங்க ஒரு பெரிய எக்ஸிபிஷன் மாதிரி டிஸ்பிளே பண்ணி அதை இந்த நாங்களும் இந்த கிராமத்துல இருந்து ஒரு பெரிய ஆண்டர்பிரனர்ஸை உருவாக்க முடியும், இங்கிருந்து நாங்க ஒரு பெரிய ஆண்டர்பிரனர்ஸ் உருவாரோம் அப்படிங்கிறத வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட்ல வந்து எல்லாரும் பங்கேற்றாங்க. இது வரக்கூடிய எலெக்ஷனை முன்னிட்டு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அனைவரும் நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காக அதை வலியுறுத்தும் வகையில மொத்த பெற்றோர்களும் பொதுமக்களும் கலந்து இந்த உறுதிமொழியை மேற்கொண்டோம். அனைத்து பெற்றோர் பெரும் பொதுமக்களும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கணும், ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
வித்யா மந்திர் பள்ளியில் வில்லுக்குளத்தில் நடந்த இந்த இன்னைக்கு நடந்த இந்த மாம்ஸ் டு சூப்பர் மாம்ன்ற நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக அனைவரும் வாக்களிக்கணுன்றதை வேண்டி, அதாவது நூறு சதவீதம் வாக்கு வேணும், அளிக்கணும், எல்லாரோட ஜனநாயக கடமையை நிறைவேற்றணுன்றதுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக வச்சுருந்தாங்க. எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே அந்த உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதுக்கு காரணமாக இருந்த அக்ஷரா வித்யா மந்திர் பள்ளிக்கூடத்திற்கும் நியூஸ் செவன் செய்தி நிறுவனத்திற்கும் எங்களோட மனமார்ந்த